நம்ம என்றைக்கு ட்ரெஸ்ஸு ஊற வைக்கிறோமோ அன்றைக்கி தான் என் ஒன்று பயங்கர மழையாக இருக்கும், இல்லைன்னா வெயிலே இருக்காது. இன்றைக்கும் இப்படி தான் இருக்குது. ஈவினிங்குள்ளே ட்ரெஸ் எல்லாம் காஞ்சிருமான்னு தெரியல. அங்கே எல்லா வேலையும் முடிச்சுட்டு கிச்சனை வந்து பார்த்தா செல்வா சமைச்சிட்டு ஐயோ எம்புட்டு பாத்திரத்தை கழுவ போட்டிருக்கான், கடுப்பாயிடுச்சு. அப்படி இருந்தாலும் என்ன பண்ணுறது, சாங் கேட்டுட்டு எல்லாத்தையுமே கழுவி போட்டுட்டு சமையல் காலையிலேயே மட்டன் கிரேவி வச்சாச்சு. அத்தைக்காக தான் வெயிட்டிங். வந்ததும் செம்மையாக சாப்பிட்டாச்சு. இதுக்கு மேலே அண்ணன் வந்து ஈவினிங் வேளாங்கண்ணி போகிறோம் வந்துரு அப்படின்னு சொல்லிச்சு. ஐயோ எங்கள் அண்ணன் வாயிலேருந்து இப்படிலாம் வந்ததும் டக்குன்னு கிளம்பிடணும், இல்லைன்னா சரியான கோளாறு பிடிச்ச அது எப்போ மைண்டை மாற்றுனே தெரியாது. அக்காவுக்கு ஃபோன் பண்ணி அக்கா ஈவினிங் வந்துடுறேன்னு சொன்னால் அதோ நானும் செல்வாவும் சாயங்காலம் கிளம்பிட்டு நேராக ஒரு ஆர்எஸ் முத்து ட்ரெஸ்ஸு தைக்கிற மாதிரி இருந்தது அவனுக்கு. அதுவும் தைக்க கொடுத்துட்டு பக்கத்துலேயே நமக்கு தெரிஞ்ச அக்கா கேர்ள்ஸ் ஸ்கூல் போகிற வழியில் ஐஸ்கிரீம் கடை வச்சுருக்காங்க. ரொம்ப நாளாக வா வா ஒரு நாளாவது வீட்டுக்கு வந்துட்டு போங்கன்னு கேட்டுகிட்டே இருந்தாங்க. வீட்டுக்கு வர முடியல, கிடைக்காது வரேங்க்கா அப்படின்னு எனக்கு வந்திருந்தேன். ரொம்ப டைம் வரலான்னு வந்திருக்கேன். நான் வர டைமில் அக்கா இருக்க மாட்டாங்க. அக்கா ஸ்பெஷலாக என்னைக்காவது வர சொல்கிற டைமில் நான் சென்னையில் இருப்பேன். ஃபைனலாக இன்றைக்கி தான் மீட் பண்ணோம். குட்டீஸ்லாம் ரொம்ப அழகாக க்யூட்டாக பேசினாங்க, இருங்க இருங்கன்னு. சரி நான் வீட்டுக்கு போயிட்டு இன்னொரு நாள் வரேன்டான்னு சொல்லிட்டு அப்படியே நேராக வீட்டுக்கு கிளம்பியாச்சு. இதுக்கு முன்னாடியே அக்கா மச்சான் செல்லமையன் எல்லாருமே வந்துட்டாங்க. பார்த்ததுமே ஒரே ஹாப்பி. அப்புறம் என்ன வேளாங்கண்ணி போகிறோம்ல, கட்டுச்சோறு கட்டணும்ல, அதனால் அக்கா இங்கே லெமன் சாதம் புளி சாதம் எல்லாமே ரெடி பண்ணிகிட்டு இருந்தா. ரொம்ப குட்டி குட்டி திங்ஸ்லாம் வேணும்ல, அதெல்லாமே எடுத்துகிட்டு எப்படியும் ஒரு பத்து மணிக்குள்ளே வீட்டை விட்டு கிளம்பிடுவோம்னு நினைக்கிறேன். நாளைக்கு நம்ம வேளாங்கண்ணியில் மீட் பண்ணலாமா? பாய் பாய்.